பதினெட்டு சித்தர்கள் ஒரே இடத்தில் தவம் புரிந்த மலை. சித்தர் கோயிலோட ஸ்பெஷலான பனையாரங்க.
வேல் சித்தர் சித்தர் தான் கஞ்சமலை சித்தர்.
கஞ்சமலை சித்தர். அதுக்கு மேலே கோயில்
கன்னிமாரி சாமி. அது
அங்கே தான் பெருமாளும் கோயில் இருக்கா?
பெருமாள் கோயில் இது தான் கன்னிமாரி அது.
கீழே ஏறணும், தூரம் ஏறணுமா பாட்டி?
கீழே கண்ணு நான் தான் புதுசு.
புதுசா?
நான் போன மாதம் வந்தேங்கன்னு.
ஆ.
வரலாமா?
கஞ்சமலை உச்சியில் இருக்கக்கூடிய கன்னிமார் அம்மனுங்க. இதுதான் இருக்கிறதுலேயே அதிக உயரத்தில் இருக்கும். இங்கே தான் முடியுது மலை. Welcome to Salem Sudhan YouTube channel. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம்.
தம்ப்ளைனும் டைட்டிலும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது கஞ்சமலை சித்தர் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா சரியாக சேலம்லேருந்து ப ஒரு பதினேழு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய சித்தர் கோவில் தான். இந்த கோவிலுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா சித்தர் வந்து வந்திருக்காரு. திருமூலருடைய சீடராக இருக்கக்கூடிய காலங்கிநாதர் சித்தர் பார்த்திங்கன்னா அவர் சமைக்கிறதுக்காக வச்சுருக்கும் போது அந்த குச்சி அவர் சமைக்கும் போது இருந்த சாப்பாடு சாப்பிட்டோன்னு இளமையில் இருந்தாராம். அதனால் உனக்கு வரம் கிடைத்ததுக்கு பதிலாக நீயே இங்கேயே இரு அப்படின்னு திருமூலர் சொல்லியிருக்காராம். திருமூலர் சொல்கிறதுக்காக போய் காலங்கிநாதர் இங்கேயே பல ஆண்டுகள் இருந்திருக்காரு. அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் தான் இங்கே காலங்கிநாதர் சித்தராக இருக்கார். அது இல்லாமல் இங்கே இருக்கிறது அவர் நவபாஷாண சிலைன்னு சொன்னாங்க. இங்கே நிறைய அதிசயங்கள் இருக்குது. கா இங்கே வந்து மூலிகை கிணறு இருக்குது. ஏழு கிணறு இருக்கும். ஒவ்வொரு பயம் ஒரு மூணு இடத்துல இருக்குது. இங்கேருந்து நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா அந்த கிணத்துல குளிச்சுட்டு தான் மேலே ஏறணும். ஏறுறதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஹவர் ஆகும் போல் இருக்குது. இந்த மூணு ஹவருக்கு மேலே ஏறுறது ஏழாயிரம் அடின்னு கீழே எழுதியிருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் அடினா இருக்கிறதுலே வெள்ளியங்கிரி மலை தான் முதல் மலை, அப்புறம் பொதிகை மலை, அப்புறம் சிவ சதுரகிரி, கொண்டரங்கி மலை. அந்த வரிசையில் தான் இந்த கோவில் இருக்குது. வாங்க பார்க்கலாம். முழு
சேலம் கஞ்சமலை சித்தருடைய நுழைவு வாயிலுங்க. கோவிலுக்கு போகிற நுழைவு வாயில். இங்கே ஸ்பெஷலான பனையாரம்.
இந்த கஞ்சமலை சித்தர் கோவிலில் இருக்கிற பழனி முருகன் கோவில் மேலே தண்டாயுதபாணி ஆலயம் மேலே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே போகணும்.
அங்கேருந்து உள்ளே வந்தோம்னா இதுதான் அந்த கோவிலுடைய உள்புற தோற்றம். இப்போ தான் கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கோயிலில் இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கந்த தீர்த்த குளம்னு இருக்குது. இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா உப்பு, மிளகு, வெல்லம் மூணு சேர்ந்து விற்பாங்க. அதை வாங்கி நம்ம மூணு முறை தலையை சுற்றி போட்டோம்னா நம்ம உடலில் இருக்கிற மறு தீராத வடு எதாக இருந்தாலும் அந்த தீந்துருங்கிறது இந்த கோவிலோட ரொம்ப நம்பிக்கையான ஒன்றுங்க.
இதே இப்போ நம்ம கீழே இந்த வழியாக ஏறணும். ஏறி தான் நம்ம மேலே இருக்கக்கூடிய இந்த பதினெட்டு சித்தர்கள் மலையும் ஏறும்போது ஒவ்வொரு புத்துணர்ச்சி இருக்கும். இந்த மலையும் பார்த்திங்கன்னா நாங்கள் சேலத்துலேயே இருக்கேன். ஆனால் நான் சேலத்துலேருந்து இந்த மலைக்கு ஏறினதில்லை. இந்த தடவை தான் நான் திருவண்ணாமலைக்கு போக முடியல. அதனால தான் சரி இங்கே இருக்கிற க சித்தமலை கஞ்சமலைக்கு வரலான்னு வந்தேன். கூட நிறைய பேர் வரேன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தராக வரல, நான் வரல, நான் வரலன்ட்டானுங்க. இருந்தாலும் நம்ம போகிறது போய் தான் ஆகணும். அதான் நான் கிளம்பிட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடத்துல. எவ்வளோ குரங்குங்க கீழே நிறையா இருக்குது. வரும்போது பேக் இருந்தால் பார்த்து வாங்க. எல்லா நாளும் ஏறுறாங்களான்னு தெரியாது. பௌர்ணமி நாட்களில் ஏறுறாங்க. இங்கிருந்தால் மேலேயும் போகணும்.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏழு கிணறு இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக மூலிகை கேத்தர் கிணறு கிணறு தான். இங்கே குளிச்சுட்டு மேலே ஏறணும். இங்கே ஏறி தான் நம்ம மேலேருந்து போய் சாமி பார்க்க முடியும். இந்த பக்கம் தான் மலைக்கு ஏறணும். ஏறி தான் மேலே இருக்கிற கோயிலுக்கு போக முடியும். மேலே பதினெட்டு சித்தர்களுடைய கல் சிலை மாதிரி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் ஒருத்தர் சித்தருடைய ஜீவசமாதியும் மேலே இருக்குது. வாங்க பார்க்கலாம். இதான் மொதல் தடவை நானும் வர்றது. இங்கே சேலத்தில் இருந்தாலும் இதான் மொதல் தடவை நானும் மேலே வரேன். இந்த மாதிரி ரோடு இருக்கும், மண் ரோடு. இது நல்லா இருக்குன்னு நினச்சிடாதீங்க, இப்படி தான் இருக்கும். ஆனால் வண்டி கீழே அடிவாரம் வரைக்கும் போகும். நான் எதுக்குமே க ஜாக்கிரதையாக இருக்கட்டும்னு கோயிலுக்கிட்டே நிறுத்திட்டேன். நீங்கள் வரதா இருந்தாலும் இவ்வளோ தூரத்துக்கு வண்டி வரும். வண்டியில் வரதா இருந்தால் வரலாம், இல்லைன்னா அங்கேருந்தே நடந்து வந்துடலாம். அம்மா என்னன்னு தெரில. இன்றைக்கி பௌர்ணமி தான், ஆனாலும் யாருமே வரல. நான் போகிற வரைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஆள் கூட பார்க்கல இன்னும். ஆனால் கீழே தான் கோயில் இருக்குது, அது தெரியும். இந்த பக்கம் வந்து ரெண்டு பக்கம் பிரியும். அதில் நேராக எந்த பக்கம் வந்தீங்கனாலுமே மேலே கோயிலுக்கு ஏறலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். ஏன்னா இங்கே யாருமே இல்லை. பார்ப்பீங்க, இது வந்து பார்க்கலாம். இங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு மணி நேரத்தில் மேலே மலைக்கு போகணும். இந்த மலையோட வியூ காட்டுறோம் பாருங்கள். இந்த மலை தான் மேலே ஏறணும். மேலேருந்து இப்போ நம்ம போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற ஒரு சின்னதாக ஒரு ஆஞ்சநேயர் கோவில். இந்த ஆஞ்சநேயர் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு மேலே அப்படியே ஏற வேண்டியது தான். இந்த நேரத்தில் யாரும் இல்லை போல். நான் வந்திருக்கேன், எனக்கு முன்னாடி யாரும் வரல. அதுதான் ஒரு மாதிரியாக இருக்குது. கீழே வந்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கும். இந்த சுவாமியை கும்பிட்டுட்டு மேலே நம்ம ஏறணும். இந்த சாமியை கும்பிட்டுட்டு தான் இப்போ மேலே ஏற போகிறோம். ஏறலாங்களா? ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். இங்கேருந்து நாலரை கிலோமீட்டர் மேலே ஏறணும். நாலரை கிலோமீட்டர் மேலே ஏறி தான் நம்ம சாமியை பார்க்க முடியும். இப்போ படி மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ இங்கே தான் மேலே இங்கே ஒரே ஒரு அண்ணா மட்டும்தான் விளக்கு போட்டுட்ருக்காரு. அவர் தான் பார்த்தேன். இப்படியே தான் நேராக ஏறணும். ஏறிக்கிட்டே இருந்தால் தான் கோவில் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு அண்ணா தான் பார்த்தேன். வாங்க பார்க்கலாம். இன்னும் பார்த்தோன்னா தான் சரி ஓகே ஆள் இருக்காங்கன்னு தெரியுது. இப்போ நம்ம மேலே ஏறிட்டு இருக்கேன். மேலே ஏறி தான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு மலைக்கும் ஏறுறது ஒரு புது விதமான புத்துணர்ச்சியாக தான் இருக்குது. ஏறி பார்ப்போம். மேலே சிவபெருமானும் சித்தர் ஒருத்தர் ஜீவசமாதியும் இருக்குன்னாங்க. அப்படியே பார்க்கலாம் வாங்க. அவங்களுக்காக மாறி போயிருக்குன்னு அங்கங்கே அம்புக்குறி மாதிரி போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம மேலே ஏற வேண்டியது தான்.
மலைப்பகுதிங்கிறது எப்படி இருக்கு பாருங்க. கரடு முரடா இப்படி தாங்க போகுது. மேலே ஒரு படி எதுவுமே ஒரு அமைப்பு இல்லாமல் இருக்கிறது தான். ஆனால் மலைனா இப்படி ஒரு மலையாக தான் இருக்குது. நான் ஏறி வந்ததே இன்னும் இப்போ பத்து ஒரு அரை மணி நேரம் ஏறி இருப்பேன். நான் பின்னாடி அந்த இடத்த காட்டுறேன் பாருங்க. அந்த கீழே தெரியுதுங்களா? அங்கேருந்து இப்போவே இவ்வளோ தூரம் தான் வந்திருக்கேன். இன்னும் மேலே உச்சிக்கு போகிறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடும் போல இருக்குது. ஆள் இல்லாமல் ஏறுறது தான் கொஞ்சம் இதாக இருக்குது. பேசிகிட்டே ஏறினா ஏறிடலாம். ஆள் இல்லாமல் ஏறணும்னா கொஞ்சம் பொறுமையாக தான் ஏற முட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் வரும்போது எதுவும் எடுத்துகிட்டு வராதிங்க. நான் தண்ணி பாட்டில்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு வந்தேன், அந்த பேக் வெயிட்டாக இருக்குது. நீங்கள் வரும்போது தாராளமாக வாங்க, மேலே ஏறி பார்க்கலாம். மேலே ஏறிட்டு தான் கீழே நான் போய் அந்த கஞ்சமலை சித்தரில் இன்னொரு தடவை உங்களுக்கு காட்டுறேன். அந்த இடம், அந்த இடத்துல தான் அந்த கோவில் இருக்குது. அங்கே போகணும், சரிங்களா? இப்போ மேலே ஏறி சித்தரை பார்த்துட்டு திரும்ப நம்ம கீழே இறங்கணும். இங்கே வர வழியில் ஒரு விஷயம் இருக்குது. அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஆள் இருக்காங்க. ஆள் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு போயிடுவாங்களாம். அப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். மேலே கொஞ்சம் தூரம் வந்துட்டோங்கிறதுக்காக இங்கே நந்தி சிம்பல் வச்சுருக்காங்க. இந்த நந்தி சிம்பல்லேருந்து கரெக்டாக இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஏறணும் அப்படின்னாங்க. ஏறியாச்சு, வாங்க பார்க்கலாம். வந்திருக்காங்க. இங்கே ஒரு சேர் சேர் போட்டிருக்காங்க. இந்த சேர்லேருந்து தான் இன்னும் நம்ம இந்த மேலே உச்சிக்கு போகணும், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. ஆனால் ஜாலியாக இருக்குங்க. மேலே காற்று சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி காற்றெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. கீழே எல்லாமே வண்டியோட ஸ்மெல்லு புகை அப்படி தான் வருது. இங்கே மேலே காற்று அவ்வளோ அழகாக இருக்குது. மேலே நீங்கள் ஏறுனீங்கன்னா அவ்வளோ அருமையான காற்றை நம்ம பார்க்கலாம். பின்னாடி பாருங்கள், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே இல்லாத தனி மரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. என் முன்னாடி ஒரு ரெண்டு பேர் போனாங்க. அவங்க ஹாய் மட்டும் காமிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம அந்த உச்சிக்கு போகணும். போகலாமா? பதினெட்டு சித்தர்களும் ஒரே இடத்துல உருவம் இல்லாமல் இருக்கும் ஆலயம். நடு காட்டுக்கு ம மேல் உள்ள மலையில் மலை உச்சியில் இருக்கும் சித்தரின் ஜீவசமாதி இருக்கும் இடம் சேலம் கஞ்சமலை காலங்கிநாதர் சித்தர் கோவில். மேல் மலையில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். மேலே இருக்கிற கோவிலில் போயிட்டு அந்த ஆண்டவனை தரிசனம் பண்ணலாம். அப்புறம் கீழே இருக்கிற ஒரு ஒவ்வொரு அதிசயமும் ஒவ்வொன்று இருக்குது இந்த கோவிலில். ருத்ராட்ச மரம் பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப உயரமாக இருக்கக்கூடிய மரத்தில் இங்கே ஒரு மரம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நீ எவ்வளோ தூரம் ஜி போகணும்?
இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க.
தாங்க இருக்கேன். நீ ஏறி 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 அவ்வளோ தூரம் தான் வந்திருக்கேன். இன்னும் உச்சிக்கு போகணுங்க, போயிட்டே இருக்கேன். உச்சியில் போய் பார்க்காம ஓடக்கூடாதுங்க. போய் பார்க்கலாமா? நான் பாருங்க, ஒரு ரெண்டு பேர் வந்துட்டுருக்குறாங்க. சரிங்களா? இன்னும் ஏறணுமா இவ்வளோ தூரத்துக்கு மேலே? கீழே ஏறி வந்தவங்க சொன்னாங்க. உங்களுக்கு ரெண்டு பாதை பிரியும். இந்த ரெண்டு பாதையில் இது செங்குத்தாக இருக்கிறது. இந்த பாதையில் போனீங்கன்னா கொஞ்சம் சமமாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால இந்த பக்கம் போகிறோம், வலது பக்கமாக போகணும். தப்புன்னு நினச்சிட்டேங்க, சின்ன தூரமாக இருக்கும்னு. ஆனால் தூரம் ரொம்ப பெருசு. முடிஞ்ச வரைக்கும் நைட் டைமில் ஏறது தான் எதுவுமே நல்லாயிருக்கும் போல். ஆனால் இப்படி இருக்கிற பாறையெல்லாம் நைட் டைம் ஏறுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏறி மேலே ஆண்டவனை பார்க்காம இருக்கிறது இல்லை, பார்த்துருவோம். ஆஹா,
கீழே இருக்கிறது கீழ் சித்தர்.
மேலே என்ன சித்தர்?
சித்தர்
மேலே
மேல் சித்தர் சித்தர் தான் கஞ்சமலை சித்தர்.
கஞ்சமலை சித்தர்.
ம்.
அதுக்கு மேலே கோவில் இருக்கா?
அந்த ஆள் கன்னிமா இருக்குது, கரிய பெருமாள் இருக்குது.
ஓஹோ,
அதெல்லாம் போக முடியாது.
அதெல்லாம் போக முடியாது.
அந்த போயிட்டுலாம் வர முடியாது. ஏன்னா அங்கேயே படுத்துக்கிட்டு இருப்பான்.
ஆஹா,
அப்படியே போயிட்டு வர முடியாது திருப்பி.
இந்த இடத்துல வந்தோன்னா ஒரு கொண்டாய் மாதிரி இருக்குது. இதுக்கு கோயில் வந்துருச்சுங்க. நான் மேலே ஏறணும்னு சொன்னல, அந்த கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயில் தான்.
பதினெட்டு சித்தர்களும் ஒரே இடத்தில் அமர்ந்த தியானம் செய்த இடம். ஒரு பதினெட்டு சித்தர்களும் ஒரே வடிவில் பாருங்க, ரூபம் இல்லாமல் கல் சிலையால் காட்சியளிக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு முன்னாடி காலங்கிநாதர் சித்தர் தான் இந்த ஆலயத்தில் இருக்கிறாரு. இது மேல் சித்தர்னு சொல்லுவாங்க, கீழே இருக்கிற கீழ் சித்தர்னு சொல்லுவாங்க. அங்கே உருவத்தோட பார்க்கலாம், இங்கே அரூபமாக கல் சிலையாக காட்சியளிக்கிறாருங்க. அது பக்கத்தில் இருக்கிற சிவபெருமான், அந்தாண்ட இருக்கிறவர் விநாயகர். விநாயகரை முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சமைக்கிறது இந்த மாதிரி.
மேலே சித்தரை பார்த்தாச்சு, மேல் சித்தரை. இப்போ வந்து கன்னிமார் ஓடைன்னு சொல்லக்கூடிய இடம். இது வந்து கொஞ்சம் சமமாக தான் இருக்கும். ஆனால் வந்து நான் கொஞ்சம் செருப்பு போடாமல் வந்துட்டேன், மேலே கோயில் இருக்குன்னு. ஆனால் என்னை தவிர மீதி எல்லாருமே செருப்பு போட்டு தான் வந்திருக்காங்க. நான் செருப்பு போடாமல் தான் இந்த ஏறி இருக்கேன். இது சம்மந்தமாக இருக்குது. முடிஞ்சால் நீங்கள் வரதா இருந்தால் கொஞ்சம் செருப்பு போட்டுகிட்டே வாங்க, ஒன்றும் தப்பு இல்லைன்னு மேலே இருக்கவங்க சொன்னாங்க. இங்கே சித்தர்கள் உருவத்தில் இல்லைங்க, கற்சிலைகளாக வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஆண்டு கன்னிமார்கள் சாமி இருக்காங்களாம். இந்த ஆறு கன்னிமார் சாமிங்களை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கேன். மேலே பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு ஆன்மீக தலத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இந்த கோவிலுக்கும் அது மாதிரி தான். எனக்கு முன்னாடி போகிறதுக்கும் வயசானவங்க தான் போகிறாங்க. அவங்களே போகும்போது நம்ம போக முடியாதா அப்படின்னு தான் நானும் ஏறுறேன். என் கூடயே நீங்களும் வாங்க. கீழே ஏறணும், தூரம் ஏறணுமா பாட்டி?
தெரியல கண்ணு, நான் தான் புதுசு.
புதுசா?
நான் போன மாதம் வந்தேங்கண்ணு.
ஆ வரலாம்.
வரலாங்க.
இன்னும்
ம் இதுலயே போதும். லோக்கலையெல்லாம் ஈஸியாக போயிடலாம்.
சேலம் தாம்மா. ஆனால் நான் இதுதான் மொதல் தடவை வரேன்.
ம் ம். அந்த அம்மாள் மொத்தம்.
நாங்களாம் இதோ இல்லை தான்.
போகிறீங்களா? ஆ ஆ மூணாவது மாதமா பௌர்ணமிக்கா?
ஆ.
இதே கன்னிமார் ஓடைங்களா?
ஆ.
இன்னும் க இன்னும் போகணும்.
ம். அங்கெல்லாம் இது போட்டுக்கிறாங்க. என்ன விஷயம் ஓடுறேன்.
போன மாதம் நானும் தான் தெரியாத வந்தேன்.
ம்.
மேலே கல்லில் தான் சிலை வச்சுருப்பாங்களா?
ஆமாம்.
ம், கல்லு தான்.
ஆ ஏறினது இல்லைங்க. இந்த ஏறினதுலேருந்து இப்போ அதே மாதிரி இறங்குறோம் இந்த கன்னிமார் ஓடைக்கு போகிறதுக்கு. இந்த கன்னிமார் ஓடையெல்லாம் அங்கே இருக்குங்களாம். நான் கீழே ஏ அந்த கோயிலில் வந்து காலங்கிநாதர் கோவிலில் ஏறினதுலேருந்து இங்கே ஒன்றரை மணி நேரம் அதே மாதிரி போகணுமா. கூட வந்தவர் அரை மணி நேரம் சொல்லி கூட்டிகிட்டு வந்தார் என் கூட இங்கே வந்தவர். இப்போ நான் அங்கே போயிட்டேன். பார்க்குறேங்க உங்களுக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு. ஜா ஆனால் சாப்பிடாம இருக்கிறது ஒரு மாதிரி, சாப்பிட்ருந்தா நல்லாயிருக்கும். இந்த கஞ்சமலையோட அதிகபட்ச உச்சியான கன்னிமார் ஓடை வந்துட்டோம் பாருங்க. அங்கே ஒரு டென்ட்டு தெரியுதுங்களா? அந்த டென்ட்டுக்கு தான் போகணும். வந்தாச்சு. சேலத்துலேயே இது கொஞ்சம் தூரம் கம்மியாக இருந்தாலும் ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் முடிஞ்சால் ஏறி வாங்க, ஆண்டவனை பாருங்கள். கஞ்சமலை, சேலம் கஞ்சமலை கஞ்ச காலங்கிநாதர் கோவில் முடிஞ்சால் ஏறி பாருங்கள். அந்த ஆண்டவனோட அருளை வாங்கி பாருங்கள். இயற்கை வேறு லெவல். மலை உச்சியில் இருக்கும் கன்னிமார் ஓடை, சேலம் காலங்கிநாதர் சித்தர் கோவில், கஞ்சமலை மேல் உச்சியில் இருக்கக்கூடிய இடம் தாங்க இது. அந்த இடத்துல தான் நம்ம இப்போ போகிறோம். தெரியுதுங்களா? இந்த உச்சியில் தான் காலங்கிநாதர் கன்னிமார் ஓடை இருக்குது. இந்த கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் இங்கே வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. பார்த்த வரைக்கும் நிறைய வயசு பொண்ணுங்க தான் இருக்காங்க.
கன்னிமார் தெய்வம் இந்த மலை உச்சியில் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய சுவாமியே இந்த கன்னிமாரம்மன் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகிறவங்க, கல்யாணத்துக்காக வேண்டிக்கிறவங்க பொங்கல் வச்சு வழிபடுறாங்க. அந்த முடிஞ்சிருச்சுன்னா, அந்த காரியம் ஜெயிச்சிருச்சுன்னா இப்பயே இங்கே ஒரு நாலு பேர் பொங்கல் வைக்க வெயிட் பண்ணியிருக்காங்க. அது முடித்தோடனே இப்போ நம்ம கீழே வந்துட்டோம். கீழே வந்த உடனே பார்த்திங்கன்னா திரும்பவும் நம்ம அங்கேருந்து இப்போ கிளம்புறோம்.
சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாமியை கும்பிட்டு முடிச்ச உடனே மேலே மலையில் பார்த்தீங்கன்னா, மலையில் இங்கே வந்தோடனே காலங்கிநாதர் சித்தருடைய ஆலயத்தை பார்த்து முடிச்ச உடனே மேலே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கன்னிமார் ஓடை, கன்னிமார் ஓடையில் சாமியை கும்பிட்டு முடித்தோம். அதே வாரத்தில் இங்கே காலங்கிநாதர்லேருந்து இங்கே ஒரு அரை கிலோமீட்டர் கீழே இறங்கினோம்னா ஒரு கிணறு இருக்குது. அங்கே ரெட்டை லிங்கம் வச்சுருக்காங்க. அது இப்போ தான் வச்சுருக்காங்க. அதனால் நான் இன்னும் அங்கே மட்டும்தான் நான் போக முடியல. ஏன்னா ரொம்ப கீழே இறங்கணும், அது கீழே டவுனில் இறங்கணும். டவுனில் இறங்கிட்டு ஏறுறது டைம் ஆகிடும். ஏன்னா இப்போவே எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சுன்னு. நீங்கள் இந்த திரும்ப நீங்கள் இந்த சேலம் கஞ்சமலைக்கு வந்து காலங்கிநாதர் வந்தீங்கன்னா ஆலயத்தில் ரொம்ப அழகான ஆலயம். மேலே இருக்கிற சித்தர்களில் இங்கே வந்து சித்தர்கள் தான் தவம் பண்ணி அதுக்கப்புறம் இங்கே வந்து அதுக்கான நினைவாக தான் இங்கே வச்சுருக்காங்க. பதினெட்டு கற்கள் தான் வச்சுருக்காங்க மேலே காலங்கிநாதருடைய மேல் சித்தரில். அது இல்லாமல் இங்கேயே வாழ்ந்த சித்தருக்கு இங்கே ஜீவ சமாதி அடைச்சிருக்காராம். அது ஒன்று நல்லா இருக்குங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பார்த்ததெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல நான் அருமையான கோவில்களில் இருக்கும். ஒவ்வொரு மலைக்கும் ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த கஞ்சமலையில் வந்து இளமையாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்த இங்கே தான் இருக்குது. இங்கே அந்த இளமையாக இருந்ததுனால தான் இங்கே திரு கஞ்சமலை சித்தருக்கு வந்து இங்கே ஒரு ஆலயத்தை வச்சு தனி சிறப்பாக வாய்ஞ்சிருக்காங்க. நீங்களும் சே சேலம் வந்தீங்கன்னா கஞ்சமலை ஆலயத்தில் இங்கே அமாவாசை பௌர்ணமிக்கு ஏறுறாங்க. நீங்களும் ஏறி அந்த புண்ணியத்தை தொடங்க.
உங்களிடம் இருக்கிறது Salem Sudhan. ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டேன். நல்லபடியாக மலை ஏறி முடிச்சாச்சுங்க.